வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழக, பார்த்து வர போய் வருவோம் என் பொட்டான வழக.
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே ஹே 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 ஏ
ராத்திரிக்கு கொஞ்சம் ஊத்திக்கிறேன் நொந்த மனச கொஞ்சம்.
ஏன்?
ஏண்டா அதுக்கு நீர்மலை அடி அடிக்கிற வெண்ணமேனே, தலை கராட்டை அடி அடிக்கிற. பொம்பளைய பார்த்தவொடனே உடனே லைன் பண்ண மாட்டேன், ஊத்து ஊற விட்டுதே லைன் பண்ணுவேன். ஆனால் இந்த மலை ஏறத்துக்கு பூரா பேத்தும் கப்பலையும் தேவைப்படுமே. என்ன வெயில் அடித்தாலும் மனுஷன் தாங்குறேன், ஆனால் மழையை தாங்க முடியல பார்த்தியா? ஏன்? மனதை குளிர மட்டும் கிடையாது, உடம்பை குளிர வச்சாலும் பயிர்களை பூரா பச்சை பச்சைன்னு ஆக்குவது இந்த மழை. இந்த மழை நீர் இல்லைன்னா நம்மெல்லாம் கிடையாது. கைதட்டலாம் எல்லாருமே. மழைக்கு கைதட்டின ஒரே ஆள் நீதான். என் சிங்கம் எப்படி வருது? வாசிங்க வாசிங்க. ஏய் என் தலைவன் மழை பயலுக போறா போற ஒரு அண்டா மாடு சுத்து மாடு
ஐயோ, எல்லாம் வழி கொடி கீழே விழுக போது இங்க பார்.
எல்லாம் எல்லாம் சும்மா உட்காரு, அதே மாதிரி உட்காரு, என் சிங்கம் மாதிரி உட்காரு. இவன் சாதாரணமாக உட்கார மாட்டேன், உள்ள நிறகுலத்தை ஐயனார் இருக்கேன். என் தம்பி உட்காரன்னா அந்த என்னத்தை சொல்ல. இந்த மேடைக்குள்ள நிறைய இளைஞர் நிற்கிறாங்க, அதெல்லாம் கிராமத்தார். அப்போ சொல்லுங்க, இப்போ நல்லா இருப்பிய. அப்போ அப்போ ஒரு ரவுண்டு உள்ளே போயிட்டு வாங்க. ஏண்டா செனமுண்டை நீ போய் சொல்றா போடா. அவன் இந்த தண்டியா நிற்கிறேன், அவன் தான் மூணாவது பாப்புன்னு.
ஏடா செலவுட்டு
வாடா வாடா வாடா. இவன் தான் மூணாவது பாப்புன்னு. மடு அல்லுது. இல்லை மடுவா எச்சப் மாடாடா. இது நாடகமா இல்லை மஞ்சூர் நடத்துறோமா? பாகான ஏன் தந்தி மரம் ஏம்பட்டு தந்தி மரம், நான் வச்ச மரம் ஒத்த மரம், தன்னே நன்னானே பொடுதானே நன்னானே, பாகானே ஏ தந்தி மரம்.
அண்ணே வாகாடே தந்தி மாறோ தந்தி மாறோ
இதுல என்ன தொங்குது?
ஏண்டா இந்த ஈரத்துக்கு வேற கம்பு கூட்டில் இருக்கலாம் பாக்குறியா?
வரவில்லடா. கட்டில் காலு படம் வந்துரு, கட்டில் காலு.
ஏங்க கால்லாம் சின்னோண்டா இருக்குது.
காலுதான் திருத்து, ஆனா எவ்வளவு நாள் தாங்கும்.
கண்ணை குத்த போற இடது கண்ணில் சத்துன்னு அறைய போறேன்.
Hello hello hello.
இறக்கி வைங்க ப்ரோ.
ஏய் பின்னாடி யாரு மூஞ்சில இடிச்சுப்படாதயா.
இது ஏனே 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 இது என்னண்ணே இது இளங்குடி மாதிரி? இது என்னடா அது இளங்குடியா பூங்குடியாடா?
ஏன் ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாக்குறான்? அதிர்ச்சியா பாக்குறான்.
அடித்த போதைக்கு இதெல்லாம் செய்யாட்டா எப்படா போத? இன்னும் பாரு முங்குவேன் அந்த த இந்த சிமெண்ட்டை பேப்பேன். காலை இந்த கையில்
ஏங்க இவ்வளவு நனைஞ்சுமா தெரியாம இருக்குது.
அவன் சரக்கு இறங்க ரெண்டே ஆளுக்கு இறங்க.
ஆளுவே ஓசு துரு, ஏ ஓ சுருங்கி இருக்கும்ல ஓசு. ஆகுட்டே வாடி. எங்க ஓசை காமி பாப்பா.
ஏன்டா என்ன மழை நீருக்கு ஓசா ஓடுற? அவன் ஓசிலடா, அவன் தானே லூசு.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு குத்துனாரு.
பக்கத்துல பாம்பு,
என்ன சொன்ன என்ன சொன்ன?
பக்கத்துல பாம்பு,
போட்டு
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி போட்டு.
தூத்துக்குடி கொத்தனாரு, தூத்துக்குடி கொத்தனாரு போட்டு குத்துனாரு.
ஏன் அங்க
ஹலோ,
என்ன பண்ண போற? என் பண்ண போற?
நீ இப்ப என்ன இப்ப வந்து யாரு என்ன பண்ண முடியும்? இந்த மலைக்கு ஓசு எல்லா பக்கத்துக்கும் சுருங்கிருக்கும்.
சிங்கினா சிங்கி அட்டியா மஞ்சு வளைஞ்சு கும்மி அட்டியா.
கும்மி அடி
அரே அரே அரே.
சிரிச்சா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, பழச்சு பழச்சு கும்மி அடி. பொறுமசாமி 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 பொறுமசாமி.
ஐயா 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 ஐயா, எங்க இருக்கிற?
நான் நான் பாட்டு தானே ஆடுறேன். நோத்தான் எதுக்கு வர்ற?
என்ன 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 என்ன
நீ பாட்டு ஆடு, நான் என்ன அங்க?
அண்ணே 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 அண்ணே,
நான் தானே காலை இழுச்சு வந்தேன், நீ இதுக்கு பின்னாடி கவட்டுக்குள்ளே ஓடுற? அண்ணன் அண்ணன் ஒருத்தன் செந்தட்டி அந்த மயிறு மாலை
இதுல இது வேறயா?
மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு வாரு. கப்பலையும் கையிலே வச்சிருக்கான். ஏ ஒரு மனச்சாட்சியோட பேசுங்க ப்ரோ. இந்த மலையில எப்படி உட்காருவாங்க? நீ முதல்ல உட்காரு போ. என் சீமா மையன் நீ நனையாம பார்க்க ஒரு நனையிறாங்க. கமா சத்தம் பத்தல. குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி போடுறா. குத்துராண்டி குத்துராண்டி.
எங்க வாய் வைக்க போற பத்தியா? அதை நான் கண்டுக்கலன்னு சொல்லிட்டு அப்படியே காளையின் சிறந்த கால வீரர்களும் சிறப்பான வீரரா தலா தா
காளையும் சிறந்த கால வீரர்களும் சிறப்பாகிறார்கள்.
ஏலா உனக்கு யாரு மேலே கடுப்பு வச்சுட்டு மழை வந்தா நான் என்னடா செய்வேன்? என்ன போட்டுட்டு இது பண்ற?
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, பொன்ன மாலை இட்டு தேடி வர் நாலு இந்த நாலு முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் முன்னால.
அவர் ஆடுறத பாத்தியா? அழகா ஆடுறாரு.
முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் முன்னால. மாங்குயிலே மங்குயிலே ஏ பூங்குயிலே காளியோட சாண மாங்குயிலே ஏ பூங்குயிலே எது ஒண்ணு ஏ கேளு கேளு.
ஒண்ணுமே இல்லை மைக்கில்.
கப்ளிங் பையனுங்க, கப்ளிங் பையனுங்க,
சென்னை ஃபேன்
மைக்
தள்ளி தள்ளிக்கு தள்ளிங்க, மேடைக்கு வராதீங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் ஐயா, தர்காகுடி கிராமத்தார்களுக்கு ரொம்ப நன்றி. அப்போ அப்போ என் இளைய சமுதாயமே, என் தம்பிகளே, எங்கள் அன்னைங்களே, கொஞ்சம் விட்டுட்டு நீங்கள் என்ன வேணா இந்த மலையில் நீங்கள் நனைஞ்சு பார்க்குற நினச்சி உங்கள் பாதத்தை தொட்டு நான் வணங்குறேன். ரொம்ப நன்றி. ஏன்னா மழை லேசாக விழுந்தோடனே வீட்டுக்குள்ளே ஓடுவான். அந்த மலையிலேயே எங்கள் கலையை பார்க்க நின்றே வாருங்க ஐயா. நீங்கள் நல்லா இருக்கணும் ஐயா. கொஞ்சம் தள்ளிக்கங்க பொம்பளை.
கப்ளிங் பாய் கொஞ்சம் தள்ளிக்கங்க. அங்க இருக்க உங்களுக்கு தெரியல.
இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களை திருப்திப்படுத்த திருப்திப்படுத்த பார்க்குறேன். இல்லைன்னா இன்னைக்கு அரிச்சந்த நாடகத்துக்கு வாங்க.
இன்னைக்கு திருப்தி படுத்த முடியாது உங்களை. பூரா ஓசு பூரா துருவி போயிருக்கு. எப்போ உங்க ஓசை பூரா தீயில வாட்டி நாங்க கப்பலிங்க தொறுகிறது. இன்னைக்கு நடக்காது, இன்னைக்கு நடக்காது.
அப்போ பொம்பளை ஆளுகளுக்கு தெரியலையா நான் என்ன செய்வேன்? நான் மலையில் போய் ஆடவா? ஆடுவேன்.
நாங்க ஆடுவோம். நானும் ராதாவும் மழை இல்ல எது ஒன்னாலும் ஆடுவோம். போடு மாட்டு ராண்டி மாட்டு ராண்டி மருத.
ஓசத்தான மாட்டு ரண்டிய போடு மலையில குத்துற இந்த குத்து போறா அதான் ஏ போறா போறா. முண்டை கை பிசகுச்சுன்னு வந்து அழுதுன்னா உன்னை கொண்டே வருவேன். என் தம்பியை இருக்க கடுப்புல உன் சொட்டையை உடச்சு போடுவாங்க. இங்கிட்டு வந்துரு. வாடா முண்டை சூத்து முண்டை. கட்டுனன் கட்டுனன் கோட்டை ஒண்ணு அதை கட்டி காக்க ஒரு காவல் இல்ல.
கட்டணும் கொட்டணும் கொட்ட பொண்ணு அதை கட்டி காக்கா இங்க கவலில்.
கமா சக்கமா நீ சொல்லம்மா,
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா.
நீ கொண்ட வாழ்க்கைக்கு பேரனம்மா.
அவ ஐயோ.
சங்கடமில்லைய சங்கதி மில்லைய மருதமணி போட்டு வந்துடும். கட்டண கட்டண.
வா, நம்ம ரெண்டு பேரும் கப்பலிங்க வைக்கங்க.
அப்போ நடத்துவோமா நிறுத்துவோமா? ஏன்னா இளைஞர்கள் மழையில் நனைஞ்சிருக்காங்க. நான் சொல்லி பார்த்துட்டேன். காலில் போய் கும்பிட்டு வருவா. அப்போ
மழையில நனையாதீங்க, மாத்திரை வாங்க காது இல்ல.
பொம்பளை ஆளுகளுக்கு மறைக்குதான். அப்போ அப்போ
என்ன செய்வேன்? என்ன செய்வேன்? அண்ணா மேடைக்குள்ள தண்ணி வருது, தண்ணி இங்க வருதுண்ணே. மேடை பாவனே நிப்பாட்டு.
அண்ணன பாத்தியா அண்ணன
இந்த
அண்ணே
கம்பெனி விடுங்க.
என்னது என்னது?
கொஞ்சம் அப்படியே தூக்கி அப்படியே நான் பாடுவேன், நீங்க அப்படியே ஆடுறீங்க. ஏ மணியண்டா, ஆ மியூசிக் ஸ்டார்ட்.
அண்ணன பாத்திய அப்பத்த கே கே நான் நான் பார்த்தனா அப்பத்த கே கே தூ நான் பாத்துக்கோ அப்பத்த தூ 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 பார்த்தனா.
ஐயோ
என்ன நீ அதே மாதிரி ஆட்டு.
நான் எங்க ஆட்டுறது? ஆண்டவே மாந்தா மாரியாத்தா காளியாத்தா கடவுளும் உனக்கு நல்ல சிமுட்டு முடிய படுத்திருக்கேன், நீ குளுக்குற.
அண்ணே பாடுனே பாடுனே.
அண்ணன பாத்தியா ஆட்டு அண்ணன
பாடு பாடியா.
நீ அடிக்காத,
பாத்தியா
பாடுனே பாடுனே.
அண்ணன பாத்தியா அண்ணன பாத்தியா அத்தாத்தியா.
ஏய் ஏய்
பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சு ஈரம் இல்ல.
பச்சை மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை. தண்ணி உள்ள வருது.
அந்த கடல்ல கொள்ள ஓரத்துல காட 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 பூரா ரெண்டு நிக்க.
அந்த கடலை
கேமரா சூமிங்.
பாய பாய தூக்கி வச்சுட்டு
இன்னும் பாரு, முண்டமா நிக்கலைன்னா நீ பாருவேன். என் தம்பி என்ன செஞ்சாலும் நல்லா இருக்கும். ஒரு நாளைக்கு என்ஜாய் பண்ணிட்டு போட்டோம். அப்போ வருங்க. ஆமாம், நான் இந்த மலையில் நான் என்ன செய்ய முடியும்? கிராமத்தார்களுக்கு ரொம்ப நன்றி. மைசெட்டு தெய்வத்துக்கு ரொம்ப நன்றி. உண்மையிலே ஒரு கைதட்டு கொடுக்கலாம் இந்த மலையில. ஏன்னா பூரா லட்சக்கணக்கில் வாங்கின ஜாமியா. ரொம்ப நன்றி தெய்வம்.
நம்மளாம் துணியை கூட காய வச்சிருவோம், அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
அண்ணே அண்ணே
அந்த சொல்ல சொல்ல என் ஜோல கொல்ல என் ஓரத்தில என் ஓரத்தில ரெண்டு ஜோடி புறா என் ரெண்டு நிக்க கிச்சரா கிச்சரா கச்சரா தா கித்தா தா குத்துறேன் குத்துற முன்னு குத்தா மத்தியம் போனீங்கள ராஜாவே என் ராஜாவே மாட்டுற மாட்டுறன்னு மாட்டா மத்தான் என் போனீங்களே என் ராஜாவே. நான் பாடிக்கிட்டு இருக்கேன், ஓனா கருவல்ல ஏற பார்க்குறேன்டா.
பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து புட்ட அம்மாளு கண்ணால சிரிச்சா கையால அணைச்சா பின்னால கால வாரிட்டா. பட்டுக்கோட்டை அம்மாளு பார்த்து புட்டாளம்மாளே.
அந்த ஆளு என்ன பண்றாங்க?
அண்ணே
நாடகத்தை முடிக்க போறான். நல்ல மழை பெய்ய.
தண்ணி
வா டேய், மைச்செட் ஓனர் யாருப்பா?
எப்படி தெரியுமா?
மைச்செட் ஓனர் யாரு?
ஆமா
தண்ணி உள்ள ஊறாங்கப்பா, பாருங்கப்பா.
ஆ கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவோமா?
ஏ முருகை,
என்னையா பாடுற?
ஏண்டா சின்ன சின்ன முருகா இருக்கு, பெரிய பெரிய முருகா இருக்கா?
ஏன் சின்ன சின்ன முறையா இருக்கும்போது பெரிய பெரிய முறையா இருக்காதா?
அண்ணே
அம்மாக்கார
கண்டுக்காம போறி நீ சின்னாத்தா, அடி கம்மாக்கிற ஓரத்தில கண்ணாத்தா, மழை விடாம பெய்யுதடி என்னாத்தா. ஏண்டா நான் முக்கிட்டு பாட நீ முச்சந்தில ஓடி சொல்லிக்கிட்டு இருக்க?
பரண்டி பரண்டி ரத்தம் வர வச்சிருச்சு.
ஏண்டா மூஞ்சுரு முண்டா இங்க வாடா. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஆடுறா, அப்படி ஆடுறா நானாடா. சும்மா நின்னு விடுங்க போ விடுங்க போ. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்புட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா, அந்த கம்மாக்கர ஓரத்தில சென்னாத்தா. குளிர் ஈரத்துக்கு ஓடியாந்து நம்மளை கொல்ல தெரிஞ்சானே. ஆத்தாப்பே எங்க ஆத்தாப்பேன் சொன்னதை எனக்கு கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல. உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்புட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா. ஏய் சாதி ஜனா நம்ம ஒரு ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது
அடி ஜாதி ஜனா எல்லாம் என்ன அவன் திருந்த மாட்டான்டா.
பேசுது.
ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அடி அனாதையா எந்த வாழ்க்கை அனது, அப்படி போற ராஜா. அனாதையா எந்த வாழ்க்கை அல்லது, இன்று ஒன்னாலதான் நல்லா ஆகி போனது. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா அப்படி போற ராஜா. ஆமாடா.
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது. வாங்கி வச்ச நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு அப்படி போடுறா சித்தப்பு, அமுக்கி போடுறா பெரியப்பு, பார்த்து ஆடுங்க அண்ணே மயங்களா. அப்படி போடு சித்தப்பு, அமுக்கி போடு பெரியப்பு, பார்த்து ஆடுங்க அண்ணே மயங்களா. வாங்கி வச்ச நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது. அந்த அழகு மலை என் வாசல் நிலத்தின ஏங்குது. நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது. அந்த அழகு மலைய வாசலில தினை ஏங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. பச்சை பார்வை திராதடி மச்சமன மராதடி. அவன் ஆடுவேன், அகராதி போய் ஆடுவேன்.
ஐயோ.
ஆனா நாளைக்கு தாண்டா அவனுக்கு தெரியும் கண்டாலடிக்கு மேல்வழி. நாளைக்கு பூரா அம்மாவை சொல்லுவேன், தைலம் தேயுமா கால் இழுக்குதுமா.
இல்ல அவர் வழிகூடி கீழே விழுந்துட்டாரு, நான் பார்த்தேன்.
ஏன் அவன் செப்பே இறங்கினாலும் ஒட்ட வச்சுக்கிருவேன்.
இங்க வாருங்க, துண்டை புடிச்சுக்கிட்டு இருக்கிறத
ஆமாம், அவன்கிட்ட அந்த சீரட்டடையில் எழுதி வாங்குற என்ன சரக்குண்டு உன் காதலை சொல்லு.
இவ்வளவு மழையிலும் தெரியாம அதானே உங்களை பார்த்தா எனக்கு வந்த காரணம்.
நான் நாளைக்கு எப்படி நாடகம் பார்க்க வர மாட்டேன்.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான். உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான். என்னை விட உனக்கு மனசுக்குள் எவதான். ஊரையெல்லாம் இவதான்னு கூவி அழைச்சா, ஆசை மாமே இவதான்னு பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான்.
இவதோ அகா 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 காதல செஞ்சுட்டியாக்கா.
என்னை விட மாஞ்சிட்டு வீடு போட்டு மைசிட்டு மாட்டினா, மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா, ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அண்ணால தூக்கம் கெட்டு அனல் மூச்சு வாங்கினால், பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு, உச்சந்தலையே வச்ச எப்போ முண்டாச்சு, மயங்காத மாமே வந்த
எனக்கென பிறந்தவரக்க கட்டி பிறந்தவ இவதான். கஜா கஜா
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதா.
கஜா கஜா.
என்ன கஜா?
நீ சூட்டும் பூவுக்காக எனக்கு கூந்தல் ஆடுது, நீ வைக்கும் பொட்டுக்காக ஆடுது. ஆத்தாடி ஒண்ணு தானே உயிர் நானே தேடுது, காவேரி எங்கே போகும் கடல் வந்து கூடுது. நீ தென்னங்கிளையில் தென்றல் கூத்தாட, மையல் எழுதி மஞ்ச குருவி கையில் கோர்த்தாட, அடங்கா நானும் போராட.
ஓயே அவன் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடாதுடா, நிறைய பேர்த்த கருத்து போடுவான்டா. என்ன டான்ஸ் ஆடுறேன்டா, பாயில பிறன்றேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், காலை நிற்கிறேன், இப்படி ராஸ்கல்
இல்லைங்க, அங்க நின்னு என்ன பண்ணாரு தெரியுமா? எப்படி
உன்னை உன்னை லைன் பண்ணுறேன். இவ்வளோ ஆட்டமும் செவரோட்டிக்கு தான் அண்ணாண்டா அவன். எனக்கு என்ன பிறந்தவர் ரெக்க கட்டி பறவர் நோத்தா அம்மா அம்மா.
யாரு ஆத்தாவா? என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ இவதான், ஊரையெல்லாம் இவதான் கூவி ஆசை இவதான் பாட்டு படிச்சான். அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவ இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ இவதான்.
ஹலோ ஹலோ யாரவன் பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தர்க்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தர்க்காகுடிக்கும் கலங்கி நிக்காத. தர்க்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தர்க்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள சாமி ஐயா ஊர காக்கும் தெய்வம் ஐயா.
வீரமுள்ள சாமி ஐயா, ஊரை காக்கும் தெய்வம் ஐயா.
வீரமுள்ள சாமி ஐயா ஊர காக்கும் தெய்வம் ஐயா. அத்தி மரப்பாற இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்தி மரப்பாற இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தர்க்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா தர்க்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நாயத்துக்கு ஒத்துக்கிட்டான், நீதிக்கு தான் கட்டும் பட்டான்.
நியாயத்துக்கு ஒத்துக்கிட்டான், நீதிக்குத்தான் கட்டுப்பட்டான்.
நாயத்துக்கு ஒத்துக்கிட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புள்ளி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தர்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தர்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தர்காகுடி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.